தமிழ்நாட்டில் குரங்கம்மை பாதிப்பு யாருக்கும் இல்லை என மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் தனியார் ரோட்டரி கிளப் சங்கத்துடன் இணைந்து பத்தாயிரம் பயனாளிகள் பயனடையும் செயற்கை சிறுநீரக சுத்திகரிப்பு மருத்துவ உபகரணங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், அம்மா மருந்தகம் என்று ஏதும் இல்லை என்றும் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஜெயலலிதா திறந்து வைத்து கல்வெட்டு வைத்துக் கொண்டதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் குரங்கு அம்மை பாதிப்பு என்பது யாருக்கும் இல்லை. அதேபோல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிற சர்வதேச விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, கோவை ஆகிய அனைத்து விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு தங்களுடைய ஆடைகள் தவிர்த்து தெரிகிற உடல் பகுதிகளில் எங்கேயாவது முகப்பகு முகம் போன்ற ப பகுதிகளில் இந்த அம்மைக்குரிய பாதிப்பு, குரங்கு அம்மைக்குரிய பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறார்கள். அம்மா கிளினிக்குன்னு ஒன்று இருந்தது. அம்மா மருந்தகம்னு எதுவும் இல்லை. அம்மா உப்பு கடைன்னு வச்சுருந்தாங்க. அம்மா இது என்னென்னவோ வச்சுருந்தாங்க. அம்மா உப்பு கடை, உரக்கடைன்னு எல்லாம் வச்சுருந்தாங்க. தண்ணி பாட்டில் கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. அம்மா மருந்தகம்னு எந்த காலத்துலையும் வைக்கல. ஜெயக்குமார் வந்து எந்த நினப்பில் சொல்கிறாருன்னு தெரியல. ஜெயக்குமார் வந்து அம்மா கிளினிக்குக்கும் அம்மா மருந்தகத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இதை அம்மா அவங்க காலத்தில் வந்ததுன்னு சொல்கிறாரு. ஜெயக்குமார் போன்றவர்கள் அவங்க ஆட்சியில் நடந்ததாக சொல்லப்படுற சாதனைகளை அவர்களே திரும்பவும் ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. திமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களைத்தான் ஜெயலலிதா அம்மையார் திறந்து வைத்து அவங்க பேர் கல்வெட்டு வச்சுக்கினாங்க. அதை அடிக்கல் நாட்டினது, பணி தொடங்குனதுங்கிற கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு அவங்க கல்வெட்டை வச்சுக்கினாங்க. உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.